அமைச்சர் சி வி சண்முகம் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்.
ஐயப்பா
இரண்டு வழக்குகளில்
வா, இது போலாமே.
சாப்பிடுவோமா?
என்ன ஏதாவது புரோட்டா வாங்கி கொடுப்ப, அதான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஏய், இன்னைக்கு ஸ்பெஷல் பாய் கடை பிரியாணி.
என்ன வாங்கி தர? பாய்க்கடை பிரியாணியா? டேஸ்ட் சூப்பரா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். வா போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரிவ்யூ போட்டு வந்துருவோம்.
I very happy. Start music.
நல்ல பிரியாணி, நம்ம பாய் கடை பிரியாணி. ஏ ஏ நண்பா, பிரியாணி வாங்கி தர, அதுவும் பாய்க்கடை பிரியாணி வாங்கி தர. ஓசியில பாய்க்கடை பிரியாணி சாப்பிடுற எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
வந்துட்டா நம்ம பாய் கடை பிரியாணி. ஆஹ் சுட சுட சிக்ஸ்டி ஃபைவ்ல ரெடி ஆயிட்டு இருக்கு போல இருக்கு. ஐயோ, சட்டுகளை விழுந்துட மாட்டேன், கவலைப்படாத. ஏ இங்க வர்றா, இங்க வர்றா.
ஆமா. ஏய்,
ஏ தங்கத்தை வர்றா, தங்கத்தை வர்றா, தங்கத்தை வர்றா. ஏ சூப்பரு.
ஐயோ, முட்டைய மாத்திரானே.
என்னடா நண்பா இப்படி அசிங்கப்படுத்துற?
இரு இரு, வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஏய், பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லடா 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 இல்லடா, எடுத்துட மாட்டேன் கண்டிப்பா. வா பா பாப்போம் என்னென்ன பிரியாணி ரெடியா இருக்குன்னு. பரவாயில்ல, மட்டனா அருமையான வாசமா இருக்கு. சூப்பரு. பீஸை பார்க்கும் போதே அருமையா இருக்கு. ம் அது
mutton
mutton gravy,
அந்த மட்டன் கிரேவி எடு.
Mutton gravy இதோட சேர்த்து
mutton gravy. ஓ அதுலயே, ஓ அதுல, ஓ அதுலயே வர்றது.
பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
Okay okay okay. இந்த விஷயம் என்ன இங்க? சரி ஓகே.
இந்த தால்ச்சா கஞ்சி.
ஆ ஸ்வீட்டா?
கல்யாணம்.
பல பல பிரியாணி கடையில பாத்தீங்கன்னா ஸ்வீட்லாம் தரமாட்டாங்க, மேக்சிமம் தர்றது இல்லை. ஸ்வீட்லாம் பெரிய விஷயம், ஸ்வீட்டு தராங்க. இங்க பாருங்க. ரெண்டாவது பேக்கிங், ஒரு கண்டெய்னர்ல பக்காவான ஒரு கண்டெய்னர்ல உள்ளர முட்டையோட பேக்கிங்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து மட்டன் கொழுப்புல உள்ள தாளிச்சா, அதுக்கு ஒரு பேக்கிங்கு, ஸ்வீட்டுக்கு ஒரு பேக்கிங்கு.
இது என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
கரெக்டா? இது வந்து உங்க பாய் வீட்டுல பண்ணுவீங்க, அதுதான் அது அதுதான் பெரிய பிளஸ்.
பிரியாணி.
இப்ப வந்து கல்யாணம்னா நீங்க பத்திரிகை கொடுத்தா நாங்க மெயினா வர்றதே வந்து பாய் கடை பிரியாணிக்காக தான் வர்றது, பாய் வீட்டு பிரியாணிக்காக தான் வர்றது. அந்த பாய் கடை பிரியாணில மேக்சிமம் கரெக்டா இல்ல, மேக்சிமம் இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க பாய் வீட்டு கல்யாணத்துல எப்படி பிரியாணி பண்றீங்களோ அதே டேஸ்ட், அதே குவாலிட்டி, அந்த கலர்ஃபுல்லா கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல பிரியாணிங்கிற பேர்ல புளிஞ்சாதத்துல கறி போட்டு தான் வருது. கறியை எடுத்துட்டா புளிசாதம், கறியை போட்டா பிரியாணிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கு சில இடங்கள்ல. எல்லாரையும் நம்ம குறை சொல்லல. ஆனா இங்க வந்து அந்த டேஸ்ட், அந்த குவான்டிட்டி, அந்த குவாலிட்டியை கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க.
ஏபிஎஸ் மட்டன் ஸ்டால் வச்சிருக்க ஜாகிர் ஹுசேனோட தான் இந்த பாய்கடை பிரியாணி. ஜாகிர் ஹுசேன் வந்து அவரே சொந்தமாக மட்டன் ஸ்டால் வச்சிருக்கறனால மட்டன் சிக்கன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹலால் முறையில் கட் பண்ணி சுத்தம் பண்ணி பிரியாணி பண்ணுறதுக்கு அனுப்பிடுறாரு. அவரோட நேரடி பார்வையில் பார்த்தீங்கன்னா தரமாகவும் டேஸ்டாகவும் இங்கே பிரியாணி ரெடி பண்ணுறாங்க. பிரியாணி கூட பார்த்தீங்கன்னா கொழுப்பு தாளிச்சா அந்த பாயாசம் ஸ்வீட்டு இப்படி எல்லாமே நல்லா பக்காவாக கண்டெய்னரில் பேக் பண்ணி தராங்க. பிரியாணிக்கு எப்படி அரிசி மசாலா ஐட்டம்லாம் முக்கியமோ அதேமாரி நம்ம சமைக்கிற தண்ணியும் ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால வந்து இங்கே ஜாகிர் ஹுசேன் வந்து கண்டிப்பாக கேன் வாட்டர்லாம் சமைக்கிறோன்ட்டு கேன் வாட்டர்லாம் சமைக்கிறாங்க. இன்னும் வந்து உட்காந்து சாப்பிட்ற டைனிங் ஹால் ரெடி பண்ணல, இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்சல் தான். நம்மளுக்காக வந்து ஒரு தட்டில் இலை போட்டு பக்காவாக சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சு. ஒரு டைம் நீங்கள் வந்து இங்கே பாய்கடை பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. பாய்கடை பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.